ஒரே வரியில சொன்னோம்னா நம்ம தலையெழுத்தையே மாற்றி அமைக்கிற இடத்துல இந்த நவபாஷாண ராஜமுருகன் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.
வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு வந்திருக்கிறது சென்னை பூந்தமல்லியில இருக்க நவபாஷாண ராஜமுருகன் கோவிலுக்கு தான். பழனிக்கு போக முடியாதவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்தா பழனிக்கே போயிட்டு வந்த மாதிரி புண்ணியமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த வீடியோல இந்த முருகரை பத்தி பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க, நிறைய வரலாறும் தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நீங்க தரிசிக்கக்கூடிய ஆலயம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய வடக்கு மலையம்பாக்கம் அப்படின்ற கிராம பகுதியில தாம்பரம் டு மீஞ்சூர் பைபாஸ் ஒட்டிய சர்வீஸ் ரோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகர் ஆலயம். பழனிக்கு அப்புறம் மூணாவது இடம் நவபாஷாணத்தினாலான 4.5 அடி உயரத்தில் சுவாமி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆலயம் அமைத்து சுவாமி பிரதிஷ்டை பண்ணி 11 ஆண்டுகள் ஆகிட்டு இருக்கு. வர தைப்பூசம் வந்தால் 12வது ஆண்டு. இந்த சுவாமியோட விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க கூட இங்கே பக்கத்தில் இருந்து நமக்கு சென்னைக்கு மிக அருகில் இருந்து நம்ம இந்த சுவாமியை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இறைவனை நம்ம தரிசிக்கிறதுனால நமக்கு நிறைய பலன்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். செவ்வாய் அப்படின்னுடைய அதிதேவதையா இருக்கக்கூடியவர் யாருன்னா முருகர். இந்த இறைவனை நம்ம தரிசனம் பண்றது பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பிராப்தம், சித்தர்கள் மகான்களுடைய ஆசி பெற்றவர்களும் தான் இந்த இறைவனை தரிசிக்க முடியும்னு சொல்றாங்க. நம்மளுடைய வாழ்வினுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கிற இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார். வியாதியை போக்குறதுல வைத்தியநாதராக இருந்து அருள் பாலித்திருக்கிறார் நவபாஷாண ராஜமுருகரார். நவம் அப்படின்னா 9, பாஷணம் அப்படின்னா விஷம். அது மட்டும் இல்லாமல் அதன் சூக்ஷ்மத்தை சொல்லியிருக்கிறார் போகர். இந்த பாரத தேசத்துல மனித குலத்திற்கு வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4448 வியாதிகள் வரும்னு சொல்லி ஒரு கவியாவே பாடியிருக்கிறாங்க. அத்தனை வியாதியும் போக்கக்கூடிய அருமருந்தாக இந்த சுவாமிக்குள்ள சேர்த்திருக்கிறாங்க. அபரிவிதமான சக்தி கொண்ட அந்த 96 மூலிகைகள் சொல்றாங்க. பழனியில எப்படி அந்த சுவாமி மேல வேர்க்கக்கூடிய நீரை கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களோ அதே போல இந்த சுவாமி மேலும் வேர்க்கக்கூடிய தீர்த்த பிரசாதங்களை காலையில கௌபீன தீர்த்தமாக கொடுத்துட்டு இருக்கோம் இங்க வர பக்தர்களுக்கு. சித்த மருத்துவத்துல அதை தாய் நீர் அப்படின்னு சொல்றாங்க. பழனியில கொடுக்குற மாதிரி ராக்கால சந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் சந்தனத்தை சுவாமி மேல பந்தம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி இந்த அங்கத்துல சுவாமி மேல ஒரிஜினல் சந்தனத்தை நாங்க பந்தம் பண்ணி எடுத்து வர பிரசாதங்களாகவும் கொடுத்துட்டுருக்கோம்.
தீர்த்த பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 7லேருந்து 9க்குள்ள அந்த சுவாமி மேலே வேர்க்கக்கூடிய நீரை அபிஷேகம் பண்ணி எடுத்து கொடுத்துட்டுருக்கோம். உடம்பு முடியாதவங்களுக்கு வீட்டில் இருந்தாலும் இங்கே வந்து அவங்க சுவாமியோட தீர்த்தத்தை சின்ன பாட்டிலை வாங்கி போய் கொடுக்குறாங்க. தேக ஆரோக்கியம் கிடைக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை ஏற்படுத்துறாரு இந்த சுவாமி மேலே இருக்கக்கூடிய அந்த தீர்த்த பிரசாதங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இறைவனை வந்து 9 முறை வலம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த சுவாமிக்குள்ள நவ கிரகங்கள் இருக்கு. இந்த பிரபஞ்சமே இயங்குறத பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களும் 9 கோள்களும் தான். அந்த 9 கோள்களுடைய சாராம்சம் தான் இந்த சுவாமி உள்ள இருக்கிறாங்க. நவ கிரகங்களையும் நாம வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும் இது இருக்குது. நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் போக்குற இடத்துல சுவாமி இருக்கிறாரு. பித்துரு சாபம், பித்துரு தோஷத்தை போக்குற இடத்துல இங்க சுவாமி இருக்கிறாரு. இக ஜென்மம், பூர்வ ஜென்மம், ஜென்ம ஜென்மாந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 ஜென்மாங்களை தொடர்ந்து வரக்கூடிய கர்மாக்களை இந்த சுவாமியை நீங்க தரிசிக்கும் போது குறைக்கிறார். இந்த இறைவனை நீங்க கண்ணுறும் போது நம்மளுடைய மனசும் புத்தியும் சுவாமி கிட்ட போயிடுது. அந்த சுவாமிக்குள்ள இருக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி கொண்ட அந்த மூலிகையினுடைய வெளிப்பாடு தான் நம்மளுடைய மனதில் எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த இறைவனை தரிசனம் பண்ணி அந்த 9 முறை வலம் வந்து அவர் மேல் பட்டு வரக்கூடிய பகல் பொழுதில் பட்டு வரக்கூடிய காத்தானது சஞ்சீவினி மூலிகை காத்தா வருது. அந்த காத்தை நாம சுவாசிக்கும் போதும் நம் உடல் மேல் படும் போதும் சின்ன சின்ன சரும பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், தீய சக்தியினுடைய தாக்கங்கள் இருந்தாலும் விரட்டக்கூடிய தன்மை அந்த காத்துக்கு இருக்குதுன்றாங்க. நமக்கு நேரம் கடந்து வந்தால் அந்த சுவாமி மேல பிரசாதங்களா கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் மேல காப்பு பண்ணுவோம். பசுஞ்சாணத்திலான விபூதியை அது காலையில 7 மணிக்கு அபிஷேகம் பண்ணி சாத்தணுமா, இரவு 8 மணிக்கு தான் எடுப்போம். அது அபிஷேகம் பண்ற உபயதாரருக்கு அது பிரசாதமா இந்த கோவிலில் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆத்துல அவசியம் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பிரசாதம். இரவில் பொழுதில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் திடீர்னு எழுந்து அலண்டு அழுவாங்க. நாமளே வெளியில போறோம் அப்படின்னா அபமிருதஞ்ச தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய துர்மரணங்கள், விபத்துக்கள், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் தடைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னும் போதும் அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ரட்சையாக அந்த சுவாமியோட பிரசாதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. திருமண தடைகள், புத்திர பாக்கியம், தொழில் ஸ்தானம், உத்தியோகம், கணவன் மனைவி அந்யோன்யம், குழந்தைகளுடைய கல்வி, வியாதி, இந்த மாதிரியான அத்தனைக்கும் இந்த இறைவனை வழிபட்டு நாம வேண்டிண்டு போகும்போது அது அத்தனையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இவரை வைத்தியநாதராகவும் இவரை இங்க வந்து வழிபடுறாங்க. இந்த சுவாமியை பத்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது பெரிய வேல் ஒன்று இருக்கும். அதை தாண்டி வந்தோம்னா நவசக்தி விநாயகர் அவர் தரிசனம் பண்ணிட்டு உள்ள வரும்போது மகாகுரு வடபழனி சித்தரையும் தரிசிக்கலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அம்பாள் வாராகி அம்பாளும் தரிசிக்கலாம். சிவன் பார்த்தீங்கன்னா மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசத்தினாலான சிவலிங்கம் செஞ்சிருக்கிறாங்க 2.5 அடி உயரத்துல. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா கங்காதீஸ்வரர் அப்படின்னு ஒரு சுவாமி ஒரு மூர்த்தத்தை பார்க்கலாம். இந்த கோவில் ஆரம்பிக்கும் போது இந்த பூமியில கிடைச்சார்.
புராதனமான சிலை. அந்த சுவாமியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இப்போ வடிக்கக்கூடிய சிலைகளுக்கும் புராதனமான சிலைகளுக்கும் உள்ள வித்தியாசம். பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தை உத்தேசித்து 27 நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆலயத்துக்கும் நாகத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இந்த ஆலயம் அமைக்கும் போதே கீழே ஒரு பாம்பு புத்து இருந்தது. இந்த ஆலயத்தினுடைய அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா குருநாதர் வடபழனி சித்தர் வந்து தன்னுடைய சீடர் ரமேஷ்குமாருடைய கனவில் வந்து சொன்னார். கோபுரம் அமைப்பு, எந்த மாதிரியான சுவாமிகள் அமைக்கணும் இங்கே எல்லாமே அவர் சொன்னதுனால குருவினுடைய வழித்தோன்றல் பிரகாரம் இங்கே அமைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த நாகத்திற்கும் இந்த இறைவனுக்கும் நிறைய தொடர்பு பண்ணும்போது இந்த சுவாமி செஞ்சு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சிலையை சேதப்படுத்தக்கூடிய ஒரு சில நபர்கள்னால சில அச்சுறுத்தல்கள்லாம் ஏற்பட்டது. இந்த கோயிலில் ஆரம்பிக்கும் போது நிறைய தடைகள் இருந்தது. சுவாமிக்கு ஏதாவது சேதாரம் ஏற்படுமோ போது ஒரு அச்சம் ஏற்படும் போது தன்னை பாதுகாத்துக்குள்ளுடைய பக்தரையும் நானும் பக்தர்களையும் எப்படி நான் பாதுகாப்பேனோ என்னையும் நான் பாதுகாத்துன்னு சொல்ற மாதிரி தான் அந்த ஒரு நல்ல பாம்பு சாமி கூட கொஞ்ச நாள் இருந்தது. அது இருந்ததுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்றது அதனுடைய சாட்சியாக தன்னுடைய மேல் சட்டியை உரிச்சிருக்கு. அது அந்த இடத்துல ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கிறாங்க. கூடுதலாக இங்கே மயில் கீழே பார்த்தீங்கன்னா அதனுடைய ஞாபகார்த்தமாக ஒரு நாகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அம்பாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நாகம் இருக்கு, நடுவுல ஸ்ரீசக்கரம், நாக சுரூபிணியாகவும் அம்மாச்சார் அம்மன் அப்படின்ற நாமத்தோட அருள் பாலித்துட்டு இருக்காங்க. அந்த அம்பாள் 3.5 அடி உயரத்துல பிரம்மாண்டமாக நவபாஷாண ராஜ வாராகி அம்பாளும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. வியாழக்கிழமையில இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷம். காலையில 5:30 மணிக்கு வந்தீங்கன்னா அம்பாளுக்கு விசேஷமாக உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ணலாம். மதியம் 1 மணிக்கு குரு ஓரைன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில சித்தருக்கு உங்க கையால அபிஷேகம் பண்ணலாம். பௌர்ணமி இரவு பார்த்தீங்கன்னா அக்னி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. குரு வந்து பார்த்தீங்கன்னா அருரூபமாக வந்து தன்னுடைய சீடருடைய உடம்பிலிருந்து சில அருள் வாக்குகளும் சொல்லிட்டு இருக்காரு. பௌர்ணமி அன்னைக்கு இங்க ரொம்ப விசேஷம். தீர்க்க முடியாத பிரச்சனைகள், சில அமானுஷமான சக்திகள் நாம் அகப்பட்டு இருந்தாலும் இந்த குரு பூஜையிலையும் பௌர்ணமி பூஜையிலும் கலந்துக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அரிய வகைய வாய்ப்பாக இருக்குது. குருவின் அனுகிரகத்தோட சீடருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. வடபழனி சித்தருடைய நேரடி சீடராக இருக்கக்கூடிய கு ரமேஷ்குமார் அப்படின்றவர் நவயோக தியான ஃபவுண்டேஷனும் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. இலவசமாக வியாழக்கிழமையில யோகாசனம் சந்திரக்கலையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. விசேஷமான நாட்களில் நம்மளுடைய கல்யாண நாள், பிறந்த நாள், திருமண நாள் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கோவில்களில் நம்மளால் முடிந்த ஒரு தொகையை கொடுத்தாலும் அன்னதானமாக இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் அன்னதானம் வைத்தியசாலையும் நடத்திட்டு இருக்காங்க இலவசமாகவும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு குருவினுடைய ஆசையினோட இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த கோவிலுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். 9 அடுக்கா பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அடுக்குலையும் 8 துளைகள் வைத்திருக்கிறாங்க. அந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 72 துளைகள் இருக்கும். அந்த 72 துளைகளும் நம்ம மனித உடம்பில் இருக்கக்கூடிய முக்கிய நரம்புகளை குறிக்கும் விதமாக அமைச்சிருக்கிறாங்க.
உள்ள வரக்கூடிய காத்து பார்த்தீங்கன்னா அந்த 72 துவாரத்தின் வழியாக உள்வாங்கி சுவாமி மேலே பட்டு வெளியே வரக்கூடிய காத்து, பகல் பொழுதில் வெளியே வரக்கூடிய காத்து சஞ்சீவினி மூலிகை காத்தா வருது. இதே காத்து விடியற் காலம்புற பிரம்ம முகூர்த்தம் நேரத்துல சுவாமி மேல படும்போது, சில்னஸ் காத்தா படும்போது முத்து முத்தாக அவர் மேல் வேர்க்கும். நமக்கெல்லாம் சில்னஸ் காத்து பட்டா குளிரும், ஆனா அவருக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கும். அதை தான் பழனியில வந்து அதை கௌபீன தீர்த்தம் சொன்னாங்க. சித்த மருத்துவத்துல தாய் நீர் சொன்னாங்க. காலையில அது 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த தீர்த்த பிரசாதம் பக்தர்களுக்கு இலவசமாக விநியோகம் செஞ்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த காத்து அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பஞ்சலோகம் சொல்லக்கூடிய இரும்பு, தங்கம், வெள்ளி, செப்பு, பித்தளை எந்த ஒரு மெட்டலாக இருந்தாலும் அந்த சுவாமி பக்கத்துல இருந்ததுன்னா கொஞ்ச நாள் கவனிக்காம விட்டோம்னா அந்த காத்து படப்பட அதனுடைய ஸ்திரத்தன்மையை இழக்கக்கூடிய தன்மை அந்த காத்துக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. அவர் மேல அதிகமாக பார்த்தீங்கன்னா விசேஷமான ஆபரணங்கள்லாம் சாத்த முடியாது. அந்த பாஷணத்தினுடைய தன்மையினால அது எல்லாமே அந்த கல் இருக்கக்கூடிய நகையெல்லாம் சாத்தோம்னா சீக்கிரம் கொட்டி போயிடும். அதே காத்து நம்ம மேல படும் போது அது சஞ்சீவினி மூலிகை காத்தா நம்ம சுவாசிக்கும் போதும் சரும பிரச்சனைகளையும் போக்குது அப்படின்னு நம்மளால உணர முடியும். எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் உள்ள வந்து அந்த 9 முறை சுத்தி வரும்போது ஓம் சரவண பவாய நமகன்னு சொல்லி சுத்தி வந்து அந்த சஞ்சீவினி மூலிகை காத்தை நம்ம சுவாசிச்சுட்டு மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உட்காரும்போது வெளியில போகும்போது நம்ம மனதில் ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்ச ஒரு நம்பிக்கையோட உங்களால போக முடியும். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, அதை போக்கக்கூடிய இடத்துல இந்த சுவாமி இருக்கிறார் வைத்தியநாதராக இருந்து. இந்த இறைவனை தரிசனம் பண்றது சொன்ன மாதிரி பூர்வ ஜென்ம பிராப்தம், சித்தர்கள் மகான்குடி ஆசி பெற்றவர்களால் இந்த இறைவனை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுன்றாங்க. ஒரே வரியில சொன்னோம்னா நம்ம தலையெழுத்தே மாத்தி அமைக்கிற இடத்துல இந்த நவபாஷாண ராஜமுருகன் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் பக்தர்களுக்காக. வடபழனி சித்தர் பீடத்தினுடைய ட்ரஸ்டின் பேரிலையும் நவபாஷாண ராஜமுருகர் பக்த அன்பர்கள் குழுன்ற பேர்லையும் இந்த கோவிலானது இயங்கிட்டு இருக்குது. அனுதினம் அன்னதானம் அப்படின்ற பேர்லையும் இந்த கோவிலில் வந்து அன்னதானங்கள் வழங்கிட்டு இருக்காங்க. கோவிலினுடைய நடை திறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 7 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 1 மணி வரைக்கும் நட திறந்திருப்போம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குரு பூஜை நடக்கிறதுனால மதியம் 2 மணி வரைக்கும் நட திறந்திருப்போம். பௌர்ணமி இரவு பார்த்தீங்கன்னா இரவு 9 மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். விசேஷ நாட்களில் கூடுதலாக நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பாங்க.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே. கடம்பாயிரும்பா முருகா கதிர்வேல் குமாரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய். மாமழ பெய்திடுமா, மாநிலம் ஓங்கிடுமா, கொப்புகளே தாங்கிடுமா.
இந்த வீடியோல முருகரை பத்தி நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம சென்னையில ஒரு பழனி அப்படின்ற மாதிரி ஒரு புது விஷயத்த நாங்க வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். முருகனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. சென்னையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பக்கம் தான், ஒரு 25 கிலோமீட்டர்ஸே நீங்க இந்த கோயிலுக்கு வந்துடலாம். அவர் டைமிங் எல்லாமே கோயில் வீடியோலயே சொல்லியிருக்கோம். காலையில சீக்கிரம் வந்து அவர் சொன்ன டைமிங் 7 o'clockல இருந்து 9 o'clockல வந்து அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு உங்களுக்கு ஏதாவது வியாதி இருந்தாலும் கண்டிப்பா குணமாகும். அதனால நம்பிக்கையோட வந்து அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு முருகரை பார்த்து வேண்டிட்டு முருகரோட அருளை வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோலயே உங்களுக்கு பாதி அருள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி அருள் கிடைக்கணும்னு நீங்க கண்டிப்பா நேர்ல தான் வந்து பார்க்கணும். இப்போ நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.